வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிச்சாவரம் காயல் எங்கே இருக்குது அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, வங்காள விரிகுடாவின் மின்னும் கரையோரத்தில் அமைந்திருக்கும் பிச்சாவரம் வந்து தூய்மையான மயக்கம் அழகு நிறைந்த உலகத்திற்கு வந்து உங்களை அழைக்கிறதுன்னு சொல்லலாம். புனித கோவில் நகரமாக வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருந்து வரும் முப்பது நிமிடங்களில் வந்து சென்றடையக்கூடிய கடற்கரை கிராமத்தில் உலகின் இரண்டாவது பெரிய சதுப்பு நில காடான வந்து பிச்சாவரம் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா அதன் பசுமையான மயக்கம் அமைதியான நீர் மற்றும் பறவைகளின் கீச்சலுடன் வந்து பிச்சாவரம் சதுப்பு நிலம் வந்து அமைதியின் ஒரு பொக்கிஷமாகத்தான் இருக்கிறதா. இது வந்து பார்த்தீங்கன்னா உலகின் சலசலப்புகளில் இருந்து உங்களை வந்து விடுவிக்கக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மணற்பாங்கான கடற்கரையில் வெயிலில் வந்து குளிப்பதற்கும், அமைதியான நீர் படகுல வந்து பயணம் செய்வதற்கும், அல்லது வந்து சதுப்பு நிலங்களில் நிழலில் ஓய்வெடுப்பதற்கும் நீங்கள் விரும்பினால் கண்டிப்பாக இது உங்களுக்கு ஏற்ற இடமாகத்தான் இருக்கும். இயற்கை ஆர்வலர்களுக்கும் மற்றும் பறவை ஆர்வலர்களுக்கும் பிச்சாவரம் வந்து வனப்பகுதியின் ஒரு வரமாகத்தான் இருக்கிறது. அடர்ந்த சதுப்பு நில காடுகளை ஆராய்ந்து பலதரப்பட்ட பறவை இனங்களை வந்து கண்டறியலாம். அட்டகாசமான மீன் கொத்தி முதல் கம்பீரமான கூளைக்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய பெலிகன் வரை உங்கள் பார்வைகளுக்கு வந்து விருந்தாக இருக்கிறது. முடிவில்லா வானத்தின் மூச்சடைக்கக்கூடிய காட்சி மற்றும் பறவைகளின் இசைக்கோர்வையுடன் வந்து பிச்சாவரம் வந்து ஒரு இடம் என்று சொல்லலாம். ஒரு பறவையியல் வல்லுநர்களுக்கும் வந்து ஒரு சொர்க்கமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். பிச்சாவரம் வந்து பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம் சாகச விரும்பிகளுக்கு வந்து சிலிர்ப்பூட்டக்கூடிய ஒரு பயணத்தை தொடங்குவதற்கு ஒரு சரியான இடமாகவும் இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் படகு மூலம் வந்து உப்பங்களியை வந்து ஆராய்ந்து அடர்ந்த காடுகளுக்குள் சறுக்கி செல்லும் சுகத்தை வந்து நீங்களும் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுற்றிலும் வந்து சதுப்பு நிலங்கள் நிறைந்த பசுமை உங்களை வந்து இளைப்பாற செய்யும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மோட்டார் படகு அல்லது வந்து படகுகளை வந்து விரும்பினாலும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் வந்து படகு சவாரி வசதிகளை வந்து வழங்குகிறதாம். இது வந்து உங்கள் சாகசத்தை வந்து மறக்க முடியாத ஒரு உற்சாக ஒரு அனுபவமாகவும் உங்கள் நினைவில் வந்து என்றுமே வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லலாம். அதாவது பிச்சாவரம் உண்மையில் வந்து ஒப்பிட முடியாத ஒரு அழகுன்னு சொல்லலாம். அதன் வசீகரிக்கும் ஒப்பங்களிகள் மற்றும் பலதரப்பட்ட இயற்கை அதிசயங்களும் வந்து உங்கள் இதயத்தை வந்து கவர்ந்து வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத நினைவுகளை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். எனவே வந்து இங்கு வருகை தந்து பிச்சவாரத்தின் வந்து மாயாஜலத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த கடற்கரை குக்கிராமத்தின் அழகை வந்து நீங்கள் ரசிக்கலாம். உங்கள் இதயத்தை வந்து ஆச்சரியத்துடன் வந்து மகிழ்ச்சியை ஊட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சாவரம் காயல் அதனுடைய இடத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.